வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
கமலஹாசன் அவர்கள் இரு வித்தியாசமான வேடங்களில் நடித்த ஒரு கைதியின் டைரி, இந்தி ரீமேக், இந்த இரண்டு திரைப்படங்களை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
1985 வெளியாச்சு. இந்த படத்தை சந்திரலீலா பாரதி ராஜா அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு டைரக்ஷன் பாரதி ராஜா அவர்கள். அதே மாதிரி இந்த படத்துக்கு மூலக்கதை பாரதி ராஜா அவர்கள், கே பாக்யராஜ் ரெண்டு பேர் தான் இந்த திரைப்படத்தோட மூலக்கதையை எழுதியிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பி கண்ணன், இசை இசைஞானி இளையராஜா அவர்கள்.
இந்த படத்துல நடிகர்கள் மாபெரும் பாடகரும் நடிகருமான மலேசியா வாசுதேவன் அவர்கள், ராதா, ரேவதி, ஜனகராஜ், விஜயன் மற்றும் பலர் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்தோட கதை கமலஹாசன் அவர்கள் மலேசியா வாசுதேவன் அவர்கள் கிட்ட, அதாவது அவரோட கட்சியில அவர் ஒரு விசுவாசமான தொண்டனா இந்த திரைப்படத்தில் அவர் இருப்பார். அதாவது விசுவாசனா சாதாரண விசுவாசம் இல்லை, அவரை மாதிரி ஒரு விசுவாசமான தொண்டனை யாராலையுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் விசுவாசமாக இந்த திரைப்படத்தில் இருப்பார். ஆனால் மலேசியா வாசுதேவன் அவர்கள் அவர் தான் இந்த திரைப்படத்தில் வில்லன். கமலஹாசன் அவர்களோட ஒய்ஃபை அவர் ரேப் பண்ணிடுறாரு. ரேப் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு கமலஹாசன் அவர்களோட ஒய்ஃப் இந்த படத்தில் சூசைட் பண்ணிக்கிறாங்க. இவர் தான் அதை செஞ்சாரு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக அந்த லெட்டரை வச்சுக்கிட்டு சட்டபூர்வமாக அவர் எவ்வளோ போராடுறாரு. ஆனால் அவரால் முடியல. ஏன்னா வந்து இவர் அரசியல்வாதி, அதனால் கூட இருக்கிற போலீஸ்காரங்க எல்லாருமே இவருக்கு தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க இந்த திரைப்படத்தில். மலேசியா வாசுதேவன் அவர்கள் எல்லா தப்பையும் பண்ணிட்டு இந்த பழியை எல்லாத்தையும் கமலஹாசன் அவர்கள் மேலே சுமத்தி அவரை ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க. ஜெயிலில் அவருடைய நண்பர் ஜனகராஜ் அவர்கள் கமலஹாசன் அவர்களோட குழந்தைய அவர் வச்சுட்டு இருப்பார். என்னுடைய பையனை நல்லவனா நீ வளர்க்கக்கூடாது, அவங்க அம்மாவை கொன்னவனை பழி வாங்குற உணர்ச்சியோடு தான் நீ வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் அப்பாரு. நீ ஒன்றும் கவலையப்படாத, இந்த குழந்தைய நீ சொன்ன மாதிரியே நான் வளர்க்குற அப்படின்னு அவர் சொல்லுவார். ஜெயில் தண்டனையை முடிச்சுட்டு வயசானதுக்கு அப்புறம்தான் கமலஹாசன் அவர்கள் வெளியே வராரு.
ஆனா ஜனகராஜ் அவர்கள் கமலஹாசன் அவர்கள் சொன்ன மாதிரி அவருடைய பையனை வளர்க்கல, நல்லா படிக்க வச்சு போலீஸ் அதிகாரியா அவர் ஆக்கிறாரு.
இதற்கு பிறகு தன்னுடைய ஒய்ஃபோட இழப்புக்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்களோ அவங்கள எல்லாரையும் பழி வாங்கிறதா அவர் முடிவு பண்ணுவார். அவர் பழி வாங்குவார். இதுதான் இந்த திரைப்படத்தோட கதை. ஏன்னா ஒரு கைதியின் டைரி இந்த திரைப்படம் 1985லேயே மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அது மட்டும் இல்லை, அந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தோட கதை வித்தியாசமாக இருந்தது. அதே மாதிரி டைரக்ஷன் பாரதிராஜா அவர்கள் கிராமத்து படத்தை தான் பொதுவாக அவருடைய பாணியில் எப்பவுமே சிறப்பான முறையில் எடுப்பார். ஆனால் எனக்கும் ஆக்ஷன் படம் எடுக்க முடியும் அப்படின்னு நிரூபித்த ஒரு திரைப்படம். கமலஹாசன் அவர்களோட நடிப்பு, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவருடைய நடிப்பு வேற மாதிரி இருக்கும். ஜெயில் தண்டனையை முடிச்சுட்டு வயசானதுக்கு அப்புறம் அவர் வருவார். அதாவது டெக்னாலஜியில் வளர்கிறதுக்கு முன்னாடியே இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தில் வயசானவங்களாம் காட்டுவாங்க ஒரு நடிகரை. ஆனால் அவருடைய வாய்ஸையும் சேஞ்ச் பண்ண மாட்டார். சில படத்தில் தான் வாய்ஸை சேஞ்ச் பண்ணி காட்டுவாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் இப்போ எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வாய்ஸை மாற்றி தான் இந்த திரைப்படத்தில் வயதானத்துக்கு அப்புறம் அவர் நடிச்சிருப்பார். டெக்னாலஜி வளர்றதுக்கு முன்னாடியே அவருடைய வாய்ஸை மாற்றி பேசின அவருடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு கமலஹாசன் அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை,
இந்த படத்துல டபுள் ஆக்ஷன்ல வெவ்வேறு கதாபாத்திரங்கள் நடிக்கிற மாதிரி தான் அவருடைய நடிப்பு இந்த படத்துல இருக்கும்.
ஏன்னா ஒரு கைதியின் டைரி திரைப்படத்தை கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த திரைப்படத்தில் சீன் பை சீன் அவருடைய நடிப்பு எந்த லெவலுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட முடிவு தான் இந்த படத்துக்கே ஹைலைட். என்ன கேட்டிங்கன்னா, பழி வாங்குற உணர்ச்சியோடு வளர்க்கணும் அப்படின்னு சொன்ன மகனே இந்த திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்களை துப்பாக்கியால் ஷூட் பண்ணுற மாதிரி தான் இந்த படத்தோட முடிவை முடிச்சிருப்பாங்க. அதாவது மலேசியா வாசுதேவன் அவர்களே சத்ரபதி சிவாஜி கெட்டப்பில் கமலஹாசன் அவர்கள் வருவார். இந்த திரைப்படத்தில் அந்த காட்சி ரொம்பவே ஒரு வித்தியாசமான காட்சியாக இருந்தது.
சத்ரபதி சிவாஜி வேஷத்தை போட்டுட்டு வந்துட்டு தான் மேடையில் ஒரு மலேசியா வாசுதேவனை பழி வாங்குற மாதிரி தான் ஒரு சீனை வச்சுருப்பாங்க. இந்த சீன் தான் இந்த படத்துலேயே ரொம்ப ஹைலைட் சீனாக இருக்கும். ரேவதி அவர்களை கடத்திட்டு வந்து கமலஹாசன் அவர்கள் மிரட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா ரேவதி அவர்களோட நடிப்பு ரொம்ப சிறப்பான முறையில் இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்களோட நடிப்பு சில காட்சிகள்லாம் படத்தை பார்க்குற ஆடியன்ஸ் கண்ணுலேருந்து தண்ணி வர வைக்கிற மாதிரி தான் அவருடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும்.
இந்த படம் கமலஹாசன் அவர்களோட சினிமா கேரியர்ல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சுது.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.